അമ്മും പോക അമ്മ യോ இதே நினைச்சிட்டு இருக்க மனசுல நானும் பாத்துக்கு பாட்டு போடும் முதல்ல சருக்கு சருக்குன்னு திரும்பிட்டே இருக்கேன் மனசுல பெரிய ரஜினி கதை நினைப்பா மோட்டனா வச்சுக்கோ பஸ் ஸ்டாண்ட் ஒரு பொண்ணு தனியா நின்னா போதுமே அப்படி கண்ணாலே காணுது அத்தா அத்தா ஒரு அத்தா நான் எங்கத்த உன கண்ணுல கக்குன என்னது இவ்வளவு நாள் நீ என்னதானே பாடும்போது முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருந்தே நான் ஒன்னா பாக்கல எங்க ஊர் கரிச்சாம்பட்டிக்கு பஸ் வருதான்னு பாத்துட்டு இருக்கேன் என்ன பாக்கலையா நான் இருக்கத்த ஒன்னா பார்க்க போறேன் பழைய பெயிண்ட் டப்பாக்கு பாலிஷ் போட்ட மாதிரி இருக்கு ஒன்னா போய் பாப்பனா எங்க பஸ் வந்துருச்சு சிங்கப்படுத்திட்டு போறா அதனால யாரும் பாக்கல